அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான இன்றைய தினம் மாலை நேரத்தில் நமக்கு பௌர்ணமி இருக்குது. இந்த பௌர்ணமி ஆகப்பட்டது நாளைய தினம் மதியம் வரை நமக்கு இருக்குது. அப்பொழுது இரவு நேரத்தில் செய்கின்ற பூஜைகள் அனைத்தும் இன்றைய தினம் செய்து கொள்ளலாம். காலை நேரத்தில் செய்கின்ற பூஜைகள் அனைத்தையும் நாளைய தினம், அதாவது பதினோராம் தேதி புதன்கிழமை செய்து கொள்ளலாம். வெற்றிலை ஸ்வஸ்திக் பரிகாரம் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் செய்யக்கூடியது. அது இன்றைய தினத்தில் நாம் செய்து கொள்வது சிறப்பு. பொதுவாக பௌர்ணமியில் இயற்கையினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நாளில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மாதத்தில் ஐந்து நாட்கள் பஞ்ச பருவங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதில் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் சங்கிரமணம், சூரிய சங்கிரமணம், சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்கின்ற அந்த நாள். அதாவது நாம் வந்து சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள். ஆக மூன்று நாட்கள் ஆச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பக்ஷ அஷ்டமி, கிருஷ்ண பக்ஷ சதுர்தசி, இந்த ஐந்து நாட்களும் பஞ்ச பருவங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஐந்து நாட்களில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும், முடிவில்லாத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்நான தான ஜப ஓமங்களை செய்வது இந்த நாட்களில் மிக மிக சிறந்தது. மற்ற நாட்களில் நாம் ஒரு தீபம் ஏற்றினால் அந்த தீபம் ஏற்றிய பலன் மட்டுமே கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி நாட்களில் நாம் செய்கின்ற பூஜைகள், ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, ஒரு தீபம் இந்த நாளில், அதாவது பஞ்ச பருவங்களில் நாம் ஒரு தீபம் ஏற்றினால் ஆயிரம் தீபங்களுக்கு சமம். ஆயிரம் அப்படின்றது ஒரு அளவு, நாம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் அளவில்லாத பலன் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாட்களில் நாம் அதிகமாக தெய்வ ஆராதனைகள் செய்வது, கோவில்களுக்கு செல்வது, க்ஷேத்ராடனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செல்வது, குலதெய்வ கோவிலுக்கு செல்வது, பிரத்யேகமான பூஜைகளை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. வைகாசி மாதத்தினுடைய பௌர்ணமியாக இருக்கக்கூடிய இந்த நாளில் மாலைய தினம் குபேர பூஜையை செய்யலாம், சத்தியநாராயண பூஜையை செய்யலாம், மகாலட்சுமி பூஜையை செய்யலாம், லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யலாம். யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை இன்றைய தின மாலை நேரத்தில் செய்யுங்க. அதோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக மாதம் முழுவதும் கையில் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் இந்த பௌர்ணமி சுஸ்திக் பரிகாரத்தை செய்து எனக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக குறிப்பிடுங்க. புதிதாக சேர்பவர்களுக்கு அது வந்து ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். அவங்க உங்கள் கமெண்டை பார்த்து செய்தாங்க அப்படின்னா அவர்கள் செய்த அந்த ஒரு புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். இன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாலையில் ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கங்க. வெற்றிலையை வந்து எப்பொழுதும் கழுவக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் துணியை வச்சு தொடச்சிடுங்க மேலே கீழே. அதில் வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சமாக குங்குமம், குங்குமப்பூ, கங்காஜலம், அப்படி இல்லைன்னா பன்னீர், அப்படி இல்லைன்னா சுத்த ஜலம். இப்போ குங்குமப்பூ இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, வெறும் குங்குமத்தை போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணீரில் வந்து நல்லா கலக்கிட்டு சொஸ்திக்கை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மத்தியில் காயட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் காய்ந்த பிறகு மத்தியில் வெள்ளி காயின் வையுங்க. வெள்ளி காயின் இல்லாதவர்கள் ஒரு ரூபாய் வையுங்க. ஒரு வெள்ளி காயின் ஆயிரம் ரூபாயெல்லாம் கிடையாது, நூறே ரூபாய் தான், நூறு நூற்றி பத்து ரூபாய். அதனால் வாங்கி வச்சுக்கோங்க. எங்களுக்கு அந்தளவுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ வையுங்க. இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு அந்த சக்தியை அந்த தெய்வம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு பிறகு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இப்போ இதை தயார் பண்ணி வச்சுட்டீங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. ஊதுவத்தி நல்ல வாசனை வருகின்ற ஒரு ரெண்டு மூன்று அந்த மாதிரி ஏற்றுங்க. ஏற்றிட்டு பால் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பசும்பாலை காய்ச்சி இளம் சூடாக இருக்கும்போது சர்க்கரையை போட்டு நைவேத்தியம் வையுங்க. பசும்பால் கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட என்ன பால் இருக்கோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இதை தயார் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து அதற்கு பிறகு இந்த பாலை நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து தூப தீப ஹாரதி நைவேத்தியம் எல்லாம் காட்டிய பிறகு நீங்கள் வந்து எங்கே சந்திர பகவான் தெரிகின்றாரோ அங்கே போயிட்டு சந்திர பகவானுக்கு அர்க்கியத்தை கொடுங்க. ஒரு வெள்ளி சொம்பு, கிளாஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி, அப்படி இல்லைன்னா வெறும் கையிலேயே தண்ணீரை யாராவது கொட்ட சொல்லுங்கள். அது அப்படியே அவரை பார்த்தபடி அர்க்கியத்தை விட்டுட்டு அவருக்கு ஒரு கற்பூர ஹாரத்தியை காமிச்சு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக வைத்த பசும்பாலை அவருக்கும் நைவேத்தியமாக வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதற்கு பிறகு இந்த தயார் பண்ணின அந்த தட்டை டெரஸில் வச்சுடுங்க, அல்லது துளசி மாடத்துலையோ உங்களுக்கு எங்கே வசதியோ வச்சுடுங்க. உங்களுடைய பூஜை முடிஞ்சு போச்சு. கீழே இறங்கிட்டு அந்த குங்குமத்தில் தேன் கலந்து சொஸ்திக் நிலைவாசலில் போடுங்க. அதற்கு பிறகு மறுநாள் குளித்து முடிச்சுட்டு எழுந்து போயிட்டு அந்த வெற்றிலை ஒரு ரூபாய் அதை வந்து அப்படியே மடித்து கொண்டு வந்து பீரோவில் வச்சுடுங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சிடுச்சு. இதன் மூலமாக மாதம் முழுவதும் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப அற்புதமான பரிகாரம். இன்றைய தினம் ஸ்ரீ மகா பெரியவா ஜெயந்தி. எல்லாரும் மகா பெரியவாவை மனசார வணங்குங்க. அவருடைய மாபெரும் கருணை நம்ம எல்லாருக்கும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.